நம்ம பாகலூர் போகிற வழியில் வந்து ஒரு பெரிய நர்சரி இருக்குங்க, கிலோமீட்டர் கணக்கில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான ஃப்ளவர்ஸு, அந்த செடி, பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
ஏக்கரா கணக்கில் இருக்குப்பா நர்சரி.
நான் இங்கே தான் வந்து திராட்சை செடி ரெண்டு வாங்கலான்னு வந்தேன். ஒரு செடி ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க.
திராட்சை செடியெலாம் இருக்குது.
ஸோ ரெண்டு செடி வாங்கினோம். பயங்கரமாக இருக்குங்க, கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது. உங்களுக்கு வந்து என்னென்ன வேணும் எல்லாமே இருக்குது. மூலிகை செடியிலேருந்து ஃப்ளவர்ஸ்லேருந்து
இது என்ன செடி? ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டோர் பிளான்ட், அவுட்டோர் பிளான்ட் ரெண்டுமே வச்சுருக்காங்க.
மினி ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது.
அதாவது வீட்டுக்கு உள்ளேயும் வச்சு வளர்க்கலாம், அது வந்து இன்டோர் பிளான்ட்டு.
இதெல்லாம் அழகுக்கு வைக்கிற செடி. எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க.
வீட்டுக்கு வெளியே வச்சு வளர்க்குறது அவுட்டோர் பிளான்ட்டு. இதெல்லாம் வந்து அழகு செடி, நல்லா மரம் மாதிரி பெருசாகிட்டே போகும்.
இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்டு. அந்த இலையில வந்து பாரு எவ்வளோ அழகாக ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக அதுலேயே ஓட்டை இருக்குது, அழகாக இருக்குது.
அது இருக்கிறதே அப்படி தான் போல.
இதுவும் வந்து ஒரு அழகுக்காக வைக்கிற பிளான்ட்டு தான். இன்டோர் செடி. இதெல்லாம் வீட்டுக்கு உள்ளேயே வளர்க்குறது. ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்குது. சுற்றி பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் டே ஆகிடும், அந்த அளவுக்கு சுற்றி பார்க்கலாம். ஒன் டேவே ஆகிடும், அவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது, செம சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து டேரா பூ, அப்புறமா பிங்க் பூ, இப்படி பல வெரைட்டி மல்டி ஃப்ளவர் செடிங்கெல்லாம் இருக்குது. ஃப்ளவர் செடி மட்டும்தான், காய்கறி செடி எதுவும் இல்லையானா அதுவும் இருக்குது. தென்னஞ்செடி, சப்போட்டா, எலுமிச்சை எல்லாமே வந்து கட்டு செடி தான். அதாவது உங்களுக்கு வந்து வச்சிங்கன்னா ஒன் இயரில் ஈல்டு கொடுத்துட ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், லெமன் செடி, இதெல்லாம் லெமன் செடி. எல்லாமே லோ காஸ்ட்டு தாங்க. ப்ரைஸ் எல்லாம் ப்ரைஸுன்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மி தான். மாதுளை செடி, சப்போட்டா, இது மாதிரி எக்கச்சக்கமாக எல்லா வெரைட்டியும் இருக்குது. மாங்காய், மாங்காய்லாம் அப்படியே காய வச்சு தொங்குதுங்க சின்ன செடியிலே. இது வந்து ஒட்டு ரகம், ஒட்டு செடின்னு சொல்லுவாங்க. அதனால சீக்கிரமாக வந்து காய வச்சிடும். இதெல்லாம் வந்து அவுட்டோர் பிளான்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா லெமன் செடி அப்படியே இருக்கு பாருங்க. அப்படியே ஒரு லெமனை நைஸாக உருவியாச்சு, ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு. கொடி எலுமிச்சை பழம்னு சொல்லுவாங்க, அதாவது கொடி கொடியாக காய்க்கும் அது. நாட்டு செடிகளும் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. எக்கச்சக்கமாக இருக்குது பிளான்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வெரைட்டியே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பிளான்ட்ஸ் வெரைட்டி இருக்குது. இது ஒன் டே ஃபுல்லாக சுற்றினா கூட பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது.